எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் திருத்திக் கொள்ளவில்லை என்றால் விரைவில் திருத்தப்படுவீர்கள் என்ற அந்த எச்சரிக்கையுடன் என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர். அடுத்தபடியாக தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய சென்னை மாவட்ட செயலாளர் திரு செல்வகுமார் அவர்கள்.
இங்கு வீற்றிருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ நமக்கொன்றும் புதிதல்ல. ஆனால் இதுபோலான ஒரு மிக சிறந்த அனைத்து சென்னை மாவட்டத்தில் உள்ள ஆசிரியர் இயக்கங்களும் சேர்ந்து நடத்திடக்கூடிய ஒரு வாய்ப்பானது 10 ஆண்டுகளுக்கு மேல் இன்றுதான் ஏற்பட்டுள்ளது. இந்த காரணங்கள் என்ன என்று ஆராயும் பொழுது நமது இடைநிலை ஆசிரியர் முதல் மேல்நிலை உயர்நிலைப் பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியர்கள் வரை பாதிப்புக்குள்ளாயிருக்கின்றோம் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது. நமக்கு மேலுள்ள அதிகாரிகள் நமது செயல்களையும் நாம் செய்யக்கூடிய அந்த பணிகளையும் செவ்வாய் செய்கிறோமா என்பதை பார்க்க மட்டுமே உள்ளார்கள். நாம் யாரும் சென்னை மாநகராட்சியின் ஊழியர்கள் அல்ல. நாம் அனைவருமே அரசு ஊழியர்கள். ஆசிரியர்கள் அனைவரும்.
தட்டி எழுப்பிய பெருமை அவர்களுக்கு தான் உண்டு. ஏன்னா நம்ம பொது உடைமை சித்தாந்தத்துல சொல்வாங்க, நாம் ஏந்த வேண்டிய ஆயுதம் எது என்பதை நம் எதிரி தீர்மானிக்கிறார் என்று சொல்வார்கள். அந்த வகையில இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் இங்கே கூட்டியிருக்கிறோம். உங்களுடைய போக்கு, எதேச்சதிகார போக்கு இப்படியே தொடரும் என்றால் இந்த நாங்கள் ஏந்துகின்ற அந்த ஆயுதம் என்பது அது அடுத்த கட்டத்தை நகரும் என்கின்ற எச்சரிக்கையை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கல்வித்துறைக்கும் இந்த அரசுக்கும் கல்வித்துறைக்கும் என்ன ஆச்சரியம் தெரியல. நாங்க இந்த அரசாணை 243 வேணான்றோம். ஸ்டேட் லெவலுக்கான அந்த சீனியாரிட்டியை தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இதற்காக திட்டச்சாக் என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நாங்கள் பலகட்ட போராட்டங்களை இயக்குநரகத்தை 3 நாட்கள் நாங்கள் முற்றுகையிட்டோம். அதே போல ஆதி திராவிட நல பள்ளிகளும் கள்ளர் பள்ளிகளும் எங்களை வந்து பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்காதீர்கள் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல பேட்டியை பொய்யல்ல. எப்ப என்னுடைய வாட்ஸ்அப்பை நீங்க பல பேர் பார்த்துப்பீங்க. நாளை முதற்கொண்டு இந்த ஆணையர், இந்த இணை ஆணையர் அவரு மாயவன் அவர்களுக்கு அந்த மாதிரி யார் பேரையும் நம்ம சொல்ல வேண்டிய அளவுல நாம இல்லை. நம்ம 51 ஆண்டு கால பொது வாழ்வுக்கு சொந்தக்காரர். இந்த 4 5 ஆட்சி எல்லா ஆட்சியும் பார்த்தோங்க, எல்லா ஐஏஎஸ் அதிகாரியும் பார்த்தோங்க. இப்படிலாம் இவங்க பேரை சொல்லிலாம் பெருமைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மாநகராட்சி நிர்வாகம் நம்ம ஓப்பனா சொல்றோம். நிர்வாகம் அதில் ஏன் போட்ட ஏஐஓ யாரு?
நான் கேட்கிறேன், நீ ஆசிரியர் தானே, ஆசிரியர் தானே இந்த பதவிக்கு வந்திருக்கிற, நம்ம பிள்ளைகள் தானே ஆசிரியர்கள். என்ன கேள்வி? அதுக்கு ஒரு நிர்வாகம் வருது. யாரா இருக்கு? அவர் வரவேற்பு சொன்னாரா இல்லையா? என்ன சிறுநீரகம் பாதிக்கப்பட்டாலே 58 வயசு. நான் கேட்கிறேன், ஆத்திகத்துல நம்பிக்கை இருக்கோ உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ, நீங்க எல்லாம் நல்ல கதிக்கு போவீங்களாடா? நீங்க நான் பச்சையா கேட்கறேன், நல்லது நடக்குமா உங்களுக்கு? உருப்பிடுவீங்களா நீங்க? கிராமத்து மாநில சொன்னா மண்ணா போயிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்க வேணால் அந்த கெடுதலை நீ தான் சந்திப்ப. அந்த மாதிரி எண்ணம் வரலாமா? இப்ப நாங்க இருக்கிறோம். இப்ப நாளையில நான் போடுறேன் பாரு, எல்லாரும் பத்திய வரலாறையும் போடுறேன் பாரு. நான் எழுதுறேன், உன் பேரை போட்டு எழுதுறேன். உங்களை எல்லாரும் பத்திய பலவீனங்களை எனக்கு தாங்குவியா நீ? எங்க எல்லாரையும் போட்டு பார்த்தோம், எல்லா ஆட்சியிலையும் எழுதுறோம். முதலமைச்சரை விமர்சனம் பண்றோம், இருக்கிற கல்வி அமைச்சரை விமர்சனம் பண்றோம். ஒரு நாள் ஆளுநர் மாளிகையிலிருந்து கேட்டாங்க, ஐயோ அண்ணாமலை அவன் பிஜேபி அண்ணாமலையான்னு. You Annamalai BJP never never I am ஐபட்டோ அண்ணாமலைன்னு. ஏன்னா பதிவு கடுமையா போட்டுக்கிறீங்களேன்னு. கடுமையான பதிவு இல்லை, யதார்த்தமான பதிவுகள் இது. அந்த மாதிரியான பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தவனை போய் நிர்வாகம் மாறுதல் போட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நாங்க நிர்வாகம் இல்லை, உங்களை பலவீனங்களை எடுத்து தொகுத்து வெளியிட ஆரம்பிச்சோன்னா தாங்குவீங்களா? நீ என்ன ஆகும் நிலைமை? ஒண்ணும் இல்லை. இந்த ஆணையர் அவர்கள் வந்தாரு. நான் இங்க உங்கள்கிட்ட ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பதிவு போட்டேன். அன்றாடம் பதிவு 11 மணிக்கு போடுவேன். விஜயன் செக்ரட்டரியா இருந்தால் ஒரு பாப்பாடு. அப்ப போட்டது என்னன்னா, உங்க அப்பா அம்மா வந்து குமர குருபரன் ஒரு நல்ல பேரை தான் வச்சிருக்காங்க உங்களுக்கு. நீங்க ஆணையரா அங்க போறீங்க, அங்க குடும்பம் கூட ஒரு நல்ல ஃபேமிலியில, ஒரு ஜென்டில்மேன் ஃபேமிலி, ஜமீன் ஃபேமிலியில பிறந்தவங்க தான். நான் போட்ட பதிவு உங்களுக்கு பல பேர் நீங்க படிச்சிருப்பீங்க. அதை நான் இவர் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி போட்ட பதிவு படிச்சு பார்த்துருப்பீங்க. ஆனா அந்த கள்ளக்குறிச்சின்னு சொன்னாலே பிரச்சனைக்குரிய இடம் இது. அங்கதான் அவர் பிறந்தவர். இவ்வளவு நாளா இல்லாத இப்ப அவர் வந்து தானே ராசி தானே இது. என்னதான் தந்தை பெரியாரை பத்தி நம்ம பேசினாலும் கிருபானந்த வாரியாரையும் பேச வேண்டியதா இருக்கு. இப்ப இவ்வளவு நாளா இல்லாத நீ ஆணையரா வந்து தானே அது இருக்கு. நான் சொன்னேன்னா அங்கேயாவது பிரச்சனை இல்லாம பாத்துக்குங்க அப்படின்னு தான் போட்டோம். பிரச்சனை யார் திசையில தான்
எச்சரிக்கை உரையும்
இந்த மாணவர்கள் உரையாக நடத்துகிறோம். ஒண்ணு வரவேற்புரை எல்லா கூட்டமைப்புன்னு சொன்னாலே அது ஒரு பொலிவும் வலிவும் தெளிவாக தெரியும். அதான் கூட்டமைப்பு. வரவேற்புரை மாயவன் அவர்கள் நான் இன்னும் 51 ஆண்டு கால பொதுவாயிற்கு சொந்தக்காரர்கள், சமகாலத்தவர்கள், இளைய பட்டாளர்கள், எல்லா போராட்டங்களையும் சந்தித்தவர்கள், சிறைக்கு சென்றவர்கள். எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. எனக்கு என்ன தெரியுமா, 85 டாக்டர் போராட்டம், 88 டாக்டர் போராட்டம்.
ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு, அனைத்து ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் கூட்டமைப்பு ஆர்ப்பாட்டம். கல்வித்துறையின் ஆணவ போக்கை, கல்வித்துறையின் ஆணவ போக்கை, கல்வித்துறையின் அராஜக போக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசின் கவனத்திற்கு, தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். மாநகராட்சி கல்வித்துறையை அழைத்து பேசு, அழைத்து பேசு. சங்க தலைவர்களை அழைத்து பேசு. அமர்ந்து பேசி கோரிக்கைகளை விரைவாக தீர்க்கப்பார். அனைத்து கோரிக்கைகளையும் விரைந்து தீர்க்கப்பார். தமிழக அரசே, தமிழக அரசே, தலையிட வேண்டும், தலையிட வேண்டும். சென்னை மாநகராட்சியிலே, சென்னை மாநகராட்சியிலே நடக்கக்கூடிய அட்டூழியங்களை தமிழக அரசே தலையிட வேண்டும். மாநகராட்சி இணை ஆணையரே, கோரிக்கைகளை நிறைவேற்று. நிறைவேற்ற முடியாவிட்டால் பதவியை விட்டு நடையை கட்டு, பதவியை விட்டு நடையை கட்டு. தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை, வென்றதில்லை, வென்றதில்லை, ஆணவங்கள் வென்றதில்லை, அடக்குமுறைகள் வென்றதாக அனைத்துலகிலும் வரலாறு இல்லை. ஒன்றுபட்ட போராட்டம் ஒன்றே நமது துயரோட்டம். போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. அனைத்தாசிரியர் ஒற்றுமை, அனைத்தாசிரியர் ஒற்றுமை, ஆசிரியர் அரசு ஊழியர் ஒற்றுமை, ஆசிரியர் மாணவர் ஒற்றுமை, ஆசிரியர் காவலர் ஒற்றுமை, ஆசிரியர் தொழிலாளர் ஒற்றுமை, ஆசிரியர் பொதுமக்கள் ஒற்றுமை, ஆசிரியர் விவசாயிகள் ஒற்றுமை. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.